ஜெர்மனியில் வெக்கேண்டா சும்மா நெருப்பு கொளுத்துது. இப்போ பாருங்க இத்தனை வாய் என்று சொல்லி நிற்கிது. இப்போ காட்டுறேன்னு பாருங்க, இப்போ காட்டு இங்கே இப்போ பாருங்க, இங்கே முப்பத்தாறு நிற்கி நான் நிற்கிற இடத்துல. இந்தா என்ன வெக்கி அடிக்க ஒரு மணி நான் வெக்கேண்டா நல்ல வெக்கணுங்க. நாங்கள் இப்போ தம்பி தம்பி வா, எங்கே வருவோம் தம்பி? தம்பிண்ட கூடகால கொண்டாட்டத்துக்கு போகிறோம். என்னடா தம்பி கூடகால கொண்டாட்டத்துக்கு இப்போ நாங்கள் போய்க்கொண்டிருக்கோம். இப்போ இந்த இதில் இந்த தகரத்தில் சின்னாக்கள் விளையாடுற தகரம் சரக்கீஸில் சும்மா முட்டை போட்டால் பொரிக்கும் நினைக்கிறேன். இதில் இப்போ போட்டு உடாச்சி ஊற்றுன ஒரு முட்டை உண்டு, அவ்வளோத்து வைக்க நிற்க சும்மா சுடு உதுகாய் வைக்க முட்டை உண்டு பிடந்தா எடுத்து உடாச்சி ஊற்றி பொரிச்சு காட்டல. எங்கே எங்கே வந்த நீங்கள்? என்ன சாப்பிட்றா தம்பி? காட்டு தம்பி, என்ன காட்டுறா?
படம் முடிஞ்சு இப்போ இது சாப்பிட்றோம்.
சூழன், பொரிச்ச சூழன்.
படம்
சரி, படம் பார்த்த என்ன படம் பார்த்த நீங்கள்? என்ன பவும் படமா? அந்த படமை பார்த்த நீங்கள்? என்ன செய்யுமா படத்தில் பார்த்து சொல்லு.
என்ன
படம் என்ன? ஆ, நீங்கள் பிலி என்ன படம் பார்த்த சொல்லுங்க. டொச்சு படம் பார்த்தனாங்க, சொல்லுங்க என்ன படம் வேண்டு? ஆ, என்ன காட்டு, என்ன என்ன செய்யுமா இந்த புழு? இந்த புழு என்ன செய்யுமா? ஆக்களை சாப்பிட்டு விடுமாமு? அப்ப என்ன செய்யுமா
என்ன சாப்பிட்றதா வந்து?
புழு? என்ன சாப்பிட்றதா? ஆ, பழங்களை தான் சாப்பிடும் இந்த புழு. என்ன சரியா? நாங்கள் இப்போ ஐஸ் குடிப்போம் கொண்டு வந்தோம். இப்போ ஐஸ் கடைக்கு என்ன தம்பி, நாங்கள் ஐஸ் குடிப்போம் போய். தம்பி எங்கே ஐஸ் கடை வைக்கேண்டா கூடிக்கொண்டே போகுது. இப்போ எத்தனை நிற்கண்டு பாப்போம். ஒரு கமத்து மேலே மேலே இங்கே முப்பத்தாறுன்னு நிற்கிது. இப்போ முப்பத்தேழு ஐஸ் கடை போ. இதுதான் ஐஸ் கடை. வாங்க ஐஸ் குடிப்போம். சனம் நிற்கிது. எங்கே ஐஸ் குடிப்போம்? என்ன ஐஸ் ரெண்டு பார்ப்போம். ஐஸ் பண்ணாங்க. இப்போ ஐஸ் பண்ணி கொண்டு ஐஸ் குடிச்சு கொண்டு நீ போவோம். நீ அடுத்தது எங்கே இல்லை ஐஸ் குடிக்க முதல்ல இங்கே கரைஞ்சி ஊற்றுனது அவ்வளோது வைக்க வாங்கி வெளியில வரவே கரைஞ்சி ஊற்றுனது அவ்வளோது வைக்க கிடக்கு.
சாரு ஆ.